வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். முதுமை. சில பேரை பார்த்துருப்பீங்க, முதியவர்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்க நடக்கிறதே ஒரு உற்சாகமான நடையாக இருக்கும். பேசுகிறது நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசுவாங்க. ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அதே சமயத்தில் சில பேரை பார்த்தா அப்படியே கசங்குன ட்ரெஸ்ஸு, ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. ஏதோ ஒரு கவலையை மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கவே அப்படியே ரொம்ப பரிதாபமாக இருப்பாங்க. சரி, வயசான காலத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? முதல்ல இவங்க மாதிரி இருக்கணும். எப்படின்னா ஆக்டிவாக இருக்கணும். எதனால் அப்படி இருக்கணும்? ஏன்னா ஒரே பாயிண்ட்டு தான், நம்ம வந்து ஆரோக்கியமாக கடைசி வரைக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் இந்த காலகட்டத்தில். காரணம் என்னென்னா, அந்த காலம் மாதிரி இப்போ வந்து யாரையும் கவனிக்க ஆளே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க துறையில் பிஸியாக இருப்பாங்க. அவங்கவுங்கள கவனிச்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் இல்லாத மாதிரி இருக்காங்க. அதனால் நம்ம வந்து கடைசி வரைக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருக்க வேண்டியது அவசியம். இது நமக்கு நடைமுறையில் பார்த்துருப்போம். அந்த காலத்தில் வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. வயசான ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூப்பிடாட்டா கூட, கூப்பிட்டிங்களா, கூப்பிட்ட மாதிரி இருந்தது, தண்ணி ஏதாவது வேணுமா அப்படின்னு ஓடி போய் கேட்போம். ஆனால் இப்போ ரொம்ப இருமி நமக்கு தண்ணி வேணும் போல் இருந்தால் கூட அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருக்காங்களே தவிர ஓடி வரமாறுறதுக்கு ஆள் இல்லை. இதெல்லாம் ஒவ்வொரு வீடுங்களையும் நம்ம நடைமுறையில் பார்த்துருக்கலாம். அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்கள பார்த்துக்க வேண்டியது அவசியம், அதுவும் முதுமை காலத்தில். சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு நாலு பாயிண்ட் இதில் கவனம் செலுத்தினாலே போதும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நிகழ்காலத்தில் வாழுங்க. அதாவது அந்தந்த நிமிஷம் சந்தோஷமாக இருங்க. இப்போ உதாரணமாக காலையில் வாக்கிங் போகிறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, பிடிச்ச ஷர்ட்டு, சாரி, இப்படி என்ன உங்களுக்கு பிடிக்குதோ அதை பிடிச்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு நல்லா இயற்கையை ரசித்தபடி நல்லா காலார நடந்துங்க. அந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பூ போட்ட ட்ரெஸ்ஸை பார்த்தா யாராவது பார்த்து சிரிப்பாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் போடுறீங்க. என்ன அந்த நிமிஷம் நம்ம போடுறப்ப நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? போட்டுட்டு கண்ணாடியில் எப்படி அப்படியும் பார்ப்போம்ல, அப்போ அந்த நிமிஷம் ஒரு சின்ன சந்தோஷம் வந்து நமக்குள்ளே தொத்திக்கும்.
என்ன அந்த மாதிரி உங்கள் மனசை நீங்கள் வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சரி, வாக்கிங் இந்த மாதிரி போக நேரம் இல்லையா, வீட்டில் கூட ஏதாவது ஒரு பூஜை ரூமோ ஏதாவது ஒரு இடத்த வந்து நீங்கள் அப்படியே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுக்கிட்டு க்ளீன் பண்ணி அப்படியே சுத்தம் பண்ணலாம். அதாவது ஆக்டிவாக இருக்கலாம். ஒரு இறஞ்சி கிடக்கிற ஒரு டைனிங் டேபிளை கூட க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு பளிச்சுன்னு ஒரு சின்ன ஃப்ளவர் வாஸ் வச்சு ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளவர் அதில் வைக்கலாம். அந்த நீங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறப்ப அந்த பூ உங்களை பார்த்து ஹலோ சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வந்து சின்ன சின்ன சந்தோஷம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். இதை விட்டுட்டு படுக்கையிலையோ சேர்லையோ உட்காந்துட்டு கடந்த காலத்தில் நடந்த சோகத்தை பற்றி அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கிறது. நம்ம அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கவனித்தோம், கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம நெருங்கின உறவுகள் பண்ண துரோகங்கள், நம்ம ஏமாந்தது, இப்படி எத்தனையோ ஏதோ ஒரு சோகமான விஷயத்தை நினச்சிக்கிட்டு இருக்கிறது. இல்லாட்டா எதிர்கால பயம், சரி திடீர்னு முடியலன்னா என்ன ஆகுறது, அப்படி எதையோ ஒன்று பயந்துக்கிட்டு நம்மளை காப்பாற்ற நம்ம கடவுள் இருக்கார் அப்படின்னு முழுசாக நம்பி சந்தோஷமாக இருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம அப்படியே பயந்து எதிர்கால பயம் இப்படி எதையாவது ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி அதை ஆசை போட்டு அப்படியே மனசு சோர்ந்து போகிறது இல்லாமல் அப்படியே உடம்பு அப்படியே கனத்து போய் அப்புறம் எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வர்றதை கூட நடக்க முடியாமல் அப்படியே படுத்து கிடப்போம். அந்த மாதிரி இல்லாமல் காலை நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்ல ஆக்டிவாக இருந்து பாருங்கள். அன்னைக்கு நாள் முழுக்கவே உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். அடுத்து ஒரு நாளைக்கு ஒரு விஷயம், ஒரு உணவாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க. உங்களுக்கு பிரெட் சாண்ட்விச் ரொம்ப பிடிக்குமா? அது வீட்டில் தயாரித்து சாப்பிடுங்க, இல்லாட்டா வாங்கி சாப்பிட்லாம். இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச விஷயம், அதாவது வீட்டில் ஏதோ பண்ணியிருக்காங்க, சரி இதை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம உங்களுக்கு பிடிச்சதா நல்லா ருசியாக, வாய்க்கு ருசியாக, என்ன வயிறு நிறைஞ்சாலே மனசு நிறையுமா, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு என்ன சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அடுத்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காரசாரமான பேச்சுக்கள், சண்டை, இதெல்லாம் வந்து நடக்கும் வீட்டில். நடக்காத வீடே இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே, ஏதாவது நடக்கும். அப்படி நடந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல நீங்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? நீங்கள் ஒரு பெரிய அறிவாளியாக இருக்கலாம், ஒரு பெரிய போஸ்ட்டில் ஒரு நெறி நிர்வாகியாக இருந்து ரிட்டையர் ஆகி இப்போ இருக்கலாம். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? செவிடாகவும் ஊமையாகவும் இருக்கணும். அது என்ன செவிடா ஊமையாக எப்படி இருக்கிறது? ஆமாம், அவங்க பேச்சு எதுவுமே உங்கள் காதில் விழுகாத மாதிரி ஒரு செவிடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம போய் பதில் பேசி அவங்கள குழப்பாமல் அப்படியே ஊமையாக இருக்கணும். எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது.
ஏன்னா நம்ம போய் நடுவில் ஏதாவது பேசுகிறதுனால அந்த விஷயம், இந்த நடக்கிற விஷயம் வந்து இன்னும் பூதாகரமாகி ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து நல்ல கவனம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து அந்த வீட்டில் இல்லாத மாதிரி இருங்க. என்ன, அதாவது செவிடாகவும் ஊமையாகவும் இருங்க. நீங்கள் அந்த இடத்துல இல்லாத மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருங்க அந்த நேரத்தில். அடுத்து நாலாவது விஷயம், கூடுமான வரைக்கும் அட்வைஸே பண்ணாதீங்க. ஏன்னா அட்வைஸ் பண்ணாலும் யாரும் கேட்க போகிறது இல்லைங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்ன, அட்வைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த காலம் மாதிரி இல்லை, இப்போ எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது. தெரிஞ்சும் பண்ணுவாங்க, தெரியாமையும் பண்ணுவாங்க. என்ன, சில சமயம் சண்டை மூட்டுறதுக்காக பண்ணலாம், எதோ பண்ணலாம். ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட போய் நீ இப்படி இருமா, நீங்கள் அப்படி இருங்க, இப்படி இருப்பா, இப்படி ஏதாவது அட்வைஸு, உங்கள் அட்வைஸ் வந்து இப்போ தேவையே இல்லை அவங்களுக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. அப்படி தப்பி தவறி அட்வைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மரியாதை சுத்தமாக பறி போயிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்க, நான் இவ்வளோ பெரிய மனுஷி இப்படி சொன்னேன், இவங்க இப்படி திருப்பி இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு நினச்சி அப்புறம் அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்காதீங்க. அதனால் இந்த நாலு விஷயங்களை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா போதும், உங்கள் உடல் நலமும் நல்லாயிருக்கும், மனநலம் நல்லாயிருக்கும், நீங்களும் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். என்ன, நீங்கள் உங்களை முதல்ல மதித்து, உங்கள் உடம்பை மதித்து, மனசை மதித்து, நீங்கள் உங்களை வந்து நல்ல சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு முதல்ல நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னாலே நிம்மதியாக இருப்பீங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.